வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மோட நோக்கம் என்னன்னா, உங்ககிட்ட இருக்கிற மூலங்கள்ல இருந்து முக்கியமான கருத்துக்களை அப்படியே பிரிச்சு எடுக்கிறது தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தெய்வீக தொகுப்பு. அதுல நவம்பர் 10ஆம் தேதிக்கான ஒரு சிந்தனை. தலைப்பு வைரத்தை மதிப்பிடுதல். இது ஸ்ரீ ராமகிருஷ்ணரோட ஒரு அனுபவத்தை வச்சுதான் இருக்கு. சரி, இதோட நோக்கம் என்ன? சிம்பிளா சொன்னா, ஒரு பொருளோட மதிப்பு இல்ல நம்ம வாழ்க்கையோட மதிப்பே கூட நம்ம புரிதல், நம்ம ஞானம் இதெல்லாம் வச்சு எப்படி பாக்குறோம், எப்படி மாறுதுன்னு பாக்குறது தான். மூலம் சொல்ற மாதிரி, மனிதன் எப்படி புரிந்து கொள்கிறானோ அப்படியே விளக்குகிறான். இது ரொம்ப முக்கியமான வரி இல்லையா?
ஆமா, உள் மனசு தான் வெளியே இருக்கிற மதிப்பு தீர்மானிக்குது. ஆமா, நிச்சயமா. இந்த அடிப்படை கருத்து, அதாவது நம்ம அகப்பார்வை, நம்ம அறிவு நிலை எப்படி இருக்குங்கிறது, இதுதான் நம்ம வெளி உலக பொருட்களை, அனுபவங்களை எப்படி மதிப்பிடுறோம்னு முடிவு பண்ணுது. ரொம்ப சரி. மதிப்புங்கிறது சும்மா அந்த பொருள்ல மட்டும் இல்ல, அதை பார்க்கறவரோட தன்மை, அவரோட பக்குவம் அதுல தான் இருக்கு. ஒரு கண்ணாடி மாதிரி, அது சுத்தமா இருந்தா தானே பிம்பம் தெளிவா தெரியும்.
அருமையான உதாரணம். சரி வாங்க, இந்த வைரக் கதைக்குள்ள கொஞ்சம் போவோம். மூலம் இத ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு வைரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா பளபளன்னு இருக்கு. முதல்ல ஒரு காய்கறி வியாபாரி அதை பாக்குறாரு. அவருக்கு அதோட மதிப்பு மூலம் என்ன சொல்லுதுன்னா, 2 கூட கத்திரிக்காய்க்கு சமமா நினைக்கிறாராம். பாருங்க.
ஆமா, ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச பெரிய விஷயம் அதுவா இருக்கலாம். அதை வித்தா கத்திரிக்காய் வாங்கலான்னு ஒரு கணக்கு.
கரெக்ட். அவரோட உலகம் அதுதான். அடுத்து அதே வைரத்தை ஒரு துணி வியாபாரி பாக்குறாரு. அவரோட கணக்கு, ஒரு பெரிய துணி மூட்டைக்கு ஈடா இருக்கும்னு நினைக்கிறாரு. அவரு தொழில் சார்ந்த பார்வை அது.
துணியோட மதிப்பு அவருக்கு தெரியும்.
ஆமா. ஆனா கடைசியா ஒரு வைர வியாபாரி வராரு. அவர் அதே கல்ல பாக்குறாரு. அவர் என்ன சொல்றார்? 2 லட்சம் ரூபாய். ஒரே பொருள், ஆனா பாருங்க, கத்திரிக்காயில ஆரம்பிச்சு துணி மூட்டை வழியா லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. இந்த பெரிய வித்தியாசம் ஏன் வருது? நீங்க யோசிச்சு பாருங்க. இது வெறும் பண மதிப்பு மட்டும்தானா?
இல்ல இல்ல, அதுதான் இங்க முக்கியமான விஷயமே. நீங்க கேட்ட மாதிரி இது பணத்தை மட்டும் பத்துனதில்ல. அந்த வித்தியாசம் வைரத்தோட குணம் இல்ல. வைரம் அதே வைரம் தான். அதை பார்க்கறவங்களோட அறிவு நிலை, அதுதான் இந்த வித்தியாசத்துக்கு காரணம். காய்கறி வியாபாரிக்கு கத்திரிக்காயை பத்தி நல்லா தெரியும், அதோட விலை, தரம் எல்லாம். அந்த அறிவை வச்சுதான் அவர் உலகத்தை பார்க்கறாரு.
சரி.
துணி வியாபாரிக்கு துணி பத்தின அறிவு, நூல், நெசவு, டிசைன், மார்க்கெட் இதெல்லாம். ஆனா வைர வியாபாரிக்கு அவருக்கு தான் அதோட வெட்டு, நிறம், தூய்மை, கேரட் இந்த மாதிரி டெக்னிக்கல் விஷயங்கள் தெரியும்.
ஓ, அந்த நுணுக்கங்கள்.
ஆமா, அதோட அரிதான தன்மை, சந்தை மதிப்பு, எப்படி பாலிஷ் பண்ணா மதிப்பு கூடும்னு அந்த ஞானம் அவருக்கு இருக்கு.
அப்போ நம்ம முதல்ல சொன்னோமே, ஸ்ரீராமகிருஷ்ணரோட அந்த வரி, மனிதன் எப்படி புரிந்து கொள்கிறானோ அப்படியே விளக்குகிறான், அது இங்க எவ்ளோ தெளிவா புரியுது பாருங்க. நம்ம பயிற்சி, நம்ம அனுபவம், நம்ம அறிவு, அதுதான் நம்ம மதிப்பீட்டுக்கு அளவுகோல்.
தெரியாத பொருளோட உண்மையான மதிப்ப எப்படி உணர்றது? காய்கறி வியாபாரிக்கு வைரத்தோட அந்த 4C பத்தி என்ன தெரியும்? அதனால அவர் தனக்கு தெரிஞ்ச கத்தரிக்காயோட ஒப்பிடுறார்.
சிம்பிள். ஆமா.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்படின்னா நம்ம அறிவு வளர வளர நம்ம மதிப்பீடுகளும் வளர்ந்துட்டே போகுது இல்லையா? அறியாமை வந்து மதிப்ப மறைக்குது, அறிவு அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. சரி, இந்த வைர உவமை ஒரு பொருளோட மதிப்ப சொல்லுது. ஆனா மூலம் இதோட நிறுத்தல. இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. இதே கான்செப்ட மனித வாழ்க்கைக்கே பொருத்தி பார்க்கிறார் சுவாமி சித்பவானந்தர். இது வெறும் பொருள் சம்பந்தப்பட்டதில்ல, நம்ம வாழ்க்கையோட நோக்கத்தையே டச் பண்ணுது.
சொல்லுங்க.
எப்படின்னு பாருங்க. ஒரு சாதாரண தொழிலாளி இருக்காருன்னு வச்சுப்போம். அவரோட விலை மதிப்பு முடியாத இந்த மனித வாழ்க்கையை அவர் எதுக்கு பயன்படுத்துறாரு? மூளை சொல்றது பெரும்பாலும் சாப்பாட்டுக்கு, அன்றாட பிழைப்புக்கு, குடும்பத்தை காப்பாத்த, அதாவது உயிர் வாழறதுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களுக்கு.
அதுவும் முக்கியம்தான். அது இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா, நிச்சயமா முக்கியம். ஆனா வாழ்க்கையோட முழு மதிப்பு இது மட்டும்தானா? இது ஒரு லெவல். அடுத்து ஒரு அறிஞர், ஒரு படிச்சவர். அவர் இதே வாழ்க்கைய எப்படி பார்க்கறார்? எதுக்கு செலவு பண்றார்?
படிப்பு, அறிவு தேடல்.
ஆமா, கல்விக்காக, அறிவை சேகரிக்க, ரிசர்ச் பண்ண, புத்தகம் எழுத, இப்படி அறிவு சார்ந்த தேடல்கள்ல வாழ்க்கைய செலவு பண்றார். இதுவும் ஒரு நல்ல நிலைதான். வாழ்க்கைய அறிவோட கண்ணோட்டத்துல பாக்கறார்.
ஆனா
ஆனா மூணாவதா ஒருத்தர் இருக்கார், ஒரு ஞானி. அவர் எப்படி பாக்குறார்? அவர் எதுக்கு பயன்படுத்துறார்? மூலம் ரொம்ப அழகா சொல்லுது. அவர் மனித வாழ்க்கைய தெய்வீகமாக உருமாற்றுகிறார். Metamorphosis the human life into the divine.
ஆஹா, இது பெரிய விஷயம்.
இது வெறும் பிழைப்பு இல்ல, வெறும் அறிவு சேகரிப்பு இல்ல. அதை விட ஒரு பெரிய நோக்கத்துக்காக, ஒரு தெய்வீக அனுபவமா தன்னையே உணர்ற ஒரு பயணமா மாத்துறார்.
கரெக்ட். இது ஒரு பெரிய கேன்வாஸ்ல வச்சு பார்த்தா இது வாழ்க்கையோட நோக்கத்தை பத்தின வெவ்வேறு லேயர்ஸ் காட்டுது. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க புரிதல், பக்குவம், ஞானம் இதுக்கேத்த மாதிரி தான் வாழ்க்கையோட மதிப்பை உணர்ந்து அதன்படி வாழ்றாங்க. வைரம் ஒன்னா இருந்தாலும் பாக்குறவங்கள பொறுத்து மதிப்பு மாறுற மாதிரி.
ஆமா, வாழ்க்கைங்கிற வாய்ப்பு எல்லாருக்கும் பொதுவா கிடைச்சாலும் நாம அதை எப்படி பாக்குறோம், எப்படி யூஸ் பண்றோங்கிறத பொறுத்து அதோட அனுபவமும் பயனும் பயங்கரமா மாறுது. அந்த மூணு நிலைகள் சொன்னீங்களே, தொழிலாளி வந்து அடிப்படை தேவைகளை பாத்துக்கிறார், உடலை பேணுதல். அறிஞர் வந்து அறிவை தேடுறார், மனசோட விரிவாக்கம்.
ஆனா ஞானியோட பார்வை அது இது ரெண்டையும் தாண்டி போகுது. வாழ்க்கைய அதோட ஆழமான உள்ளார்ந்த ஒரு தன்மையோட, அந்த தெய்வீக தன்மையோட கனெக்ட் பண்றது. அதுதான் ஆன்மாவோட வளர்ச்சி, வாழ்க்கையோட முழுமை, உச்சகட்ட சாத்தியம். தெய்வீகமாக மாற்றுதல். இந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இது ஏதோ மேஜிக் மாதிரி இல்லாம வாழ்க்கைய அதோட ஹையஸ்ட் பொட்டென்ஷியலுக்கு கொண்டு போறது.
நிச்சயமா.
சும்மா சாப்பிட்டு, தூங்கி, வேலை செஞ்சு, படிச்சு இப்படி இல்லாம இந்த மனித பிறவியோட நோக்கமே தன்னை உணர்ந்து அந்த தெய்வீக தன்மையை தனக்குள்ளேயும் எல்லாத்துலயும் பாக்குறது தான் அப்படின்னு ஞானி நினைக்கிறாரு. இது ஒரு இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
சரி, அப்போ இந்த உருமாற்றம் எப்படி நடக்குது? அங்கதான் ஞானத்தோட பங்கு வருது. எப்படி வைர வியாபாரிக்கு வைரத்தோட நுணுக்கங்கள் தெரியறதால அதோட மதிப்பை உணர்றாரோ, அது மாதிரி ஞானிக்கு வாழ்க்கையோட நுணுக்கங்கள், அதோட நிலையாம, அதோட ஆழமான நோக்கம், இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய சக்தி, இதெல்லாம் பத்தின ஒரு தெளிவு இருக்கு.
ஆமா.
அதனால அவர் வாழ்க்கையை ரொம்ப உயர்ந்த லெவல்ல மதிக்கிறார், கையாள்கிறார். அந்த ஞானம் சும்மா புத்தக அறிவு இல்ல, அனுபவபூர்வமான உண்மை.
சுருக்கமா சொன்னா இந்த ரெண்டு உவமைகளும் வைரம், மனித வாழ்க்கை, இது ரெண்டுமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது, வேற வேற தளங்கள்ல.
சரி.
இல்லையா?
கரெக்ட்.
உண்மையான ஆழமான மதிப்ப, அது ஒரு பொருளா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையாவே இருக்கட்டும், அத முழுசா உணர, மதிக்க, அனுபவிக்க தெளிவான ஞானம் வேணும். அது இல்லனா நம்ம மதிப்பீடுகள் ரொம்ப குறுகலா இருக்கும். அன்றாட தேவைகள் இல்ல நம்ம சின்ன அறிவை வச்சுதான் இருக்கும்.
மிக சரியா சொன்னீங்க. இது நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. நம்ம நேரத்தை, சக்திய, கவனத்தை எங்க போடுறோம்? நம்ம டெய்லி ஆக்ஷன்ஸ், நம்ம ப்ரையாரிட்டிஸ் எதை பேஸ் பண்ணிருக்கு? நாம வாழ்க்கைய ஒரு காய்கறி வியாபாரி மாதிரி, அதாவது அன்றாட தேவைக்காக மட்டும் பார்க்கறோமா? இல்ல ஒரு துணி வியாபாரி மாதிரி அறிவு, புகழ், ஸ்டேட்டஸ் இதுக்காக மட்டும் பார்க்கறோமா?
இல்ல அந்த வைர வியாபாரி பார்வை மாதிரி.
ஆமா, அந்த வைர வியாபாரி மாதிரி வாழ்க்கையோட உள்ளார்ந்த ஆழமான மதிப்பை உணர்ந்து வாழ முயற்சி பண்றோமா? இல்ல அதையும் தாண்டி ஒரு ஞானி மாதிரி இந்த வாழ்க்கைய ஒரு தெய்வீக பயணமா மாத்த முயற்சி பண்றோமா? இது நாம யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இது ஒரு ஆழமான சுய பரிசோதனைக்கு கூட்டிட்டு போகுது. ஆக இந்த மொத்த சிந்தனையோட முக்கியமான சாரம் இதுதான். நம்ம புரிதல், நம்ம ஞானத்தோட ஆழம், இதுதான் நாம உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும், ஒரு கல்லுல இருந்து வைரம் வரைக்கும், ஏன் நம்ம வாழ்க்கையே கூட எப்படி பாக்குறோம், எப்படி மதிக்கிறோம், எப்படி கையாள்றோம்னு முடிவு பண்ணுது.
மதிப்புங்கிறது நாம பார்க்கிற விதத்துல இருக்கு, நம்ம அகநிலையை பொறுத்தது.
சரி.
இது சும்மா தத்துவம் மட்டும் இல்ல, இதுக்கு நடைமுறையில பெரிய முக்கியத்துவம் இருக்கு. நாம எதை உண்மையா மதிக்கிறோமோ அதுதான் நம்ம செயல்களை முடிவு பண்ணும். நம்ம அன்றாட முடிவுகள், நம்ம உறவுகள், நம்ம வேலை, நம்ம லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையுமே இதுதான் வழி நடத்தும்.
உதாரணத்துக்கு?
ஒரு குழந்தை ஒரு பொம்மைய பெருசா மதிக்கலாம். வளர்ந்ததும் பணம், பதவி முக்கியமா தெரியலாம். இன்னும் பக்குவப்பட்டா அறிவு, கலை, சமூக சேவை இதெல்லாம் மதிக்கலாம். ஞானம் இன்னும் வளரும்போது அன்பு, கருணை, மன அமைதி, இறை உணர்வு இதெல்லாம் தான் உண்மையான செல்வம்னு புரியும்.
அப்போ இது ஒரு பயணம் மாதிரி.
ஆமா, நம்ம ஞானம் வளர வளர நம்ம மதிப்பீடுகளும் முன்னுரிமைகளும் தானா மாறிட்டே இருக்கும். இது ஒரு தொடர் பயணம், ஒரு வளர்ச்சி.
அருமை, ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இது ஒரு நிலையான விஷயம் இல்ல, வளர்ந்துகிட்டே போற ஒண்ணுன்னு புரியுது. சரி, நிறைவா நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. மூலம் சொல்ற மாதிரி ஞானம்தான் உண்மையான மதிப்பை தீர்மானிக்குதுன்னா, நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கைய வெறும் பிழைப்புக்காகவோ அறிவு சேகரிப்புக்காகவோ மட்டும் இல்லாம, அதோட உள்ளார்ந்த அந்த தெய்வீக மதிப்ப, அந்த உச்சகட்ட சாத்தியத்தை உணர்ந்து அனுபவிக்க தேவையான ஞானத்தை எப்படி வளர்த்துக்கிறது?
நல்ல கேள்வி.
அந்த வைர வியாபாரியோட பார்வையை தாண்டி ஞானியோட பார்வையை அடைய நம்ம என்ன செய்யணும்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய, உங்க வாழ்க்கையில முயற்சி செஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.